வணக்கம் மக்களே! இன்றைக்கும் நம்ம மார்க்கெட் பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 91 பாயிண்ட்ஸும் பேங்க் நிஃப்டி ஒரு 345 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இன்றைக்கி டேவும் நல்ல பர்ஃபார்மன்ஸ். பட் இன்னைக்கு எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா செல்லிங் சைடுக்கு வந்திருக்காங்க. நேற்று ஓரளவு பார்த்தீங்கன்னா பை பண்ணி நம்ம மார்க்கெட்டுக்கு சப்போர்ட்டை கொடுத்த எஃப்ஐஐஸ் இன்னைக்கு டேல விற்றுருக்காங்க. ஒரு 1120 கோடிக்கு விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் ஒரு 2290 கோடிக்கு பை பண்ணி, அதாவது டபுள் the சப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா டிஐஎஸ் நம்ம மார்க்கெட்டுக்கு இன்னைக்கு டேல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் மார்க்கெட்டும் இன்னைக்கு பெருசாக வந்து கீழே எதுவும் வந்து விழுகாமல் ஓரளவு டீசெண்டான பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னைக்கு டேவாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. பட் எத்தனை நாள் நிலைக்கும் அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். அடுத்தது நம்ம பல நண்பர்கள் பார்த்திங்கன்னா தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்காக இந்த route mobile அப்படிங்கிற ஒரு பங்கு வந்து இருக்குது. ஸோ இதில் நேற்று ஒரு கமெண்ட் வந்து பார்த்துருந்த ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ஸ்டாக் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரூட் மொபைலை வந்து வாங்கி வச்சிருக்கிறதா கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாரு. ஸோ இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. ஸோ இந்த route mobile தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறங்கு முகமாக தான் வந்து இருந்துட்டு இருக்கு. இதோட பீக் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா ஒரு 2200 கிட்ட இருந்தது. இப்போ கரண்டாக பார்க்கும்போது ஒரு 850 ரூபா 860 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. தொடர்ந்து இறங்கு முகமாக மட்டும்தான் இந்த பங்கு இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பங்கு ஆல்மோஸ்ட் வந்து டேன்லா பிளாட்ஃபார்ம் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நிறுவனம் தான் இந்த route mobile. டெலிகம்யூனிகேஷனில் இருக்காங்க. ஸோ இந்த மெசேஜிங் சர்வீஸ் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக வந்து இருக்குது. ஸோ இந்த பங்குல வேறு ஏதாச்சும் கெட்ட செய்தி இருக்கா அப்படின்லாம் கேட்டால் ஸோ பெருசாக வந்து கெட்ட செய்தி இல்லை. பட் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக வந்து புரிஞ்சுக்கிட்டா தான் இந்த மாதிரி பங்குகளில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இவங்க பண்ணக்கூடிய பிஸ்னஸில் எனக்கு அந்த அளவுக்கு பெரிய ஒரு நாலேஜ் இல்லை அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல வெளிப்படையாக வந்து சொல்லிக்கிறேன். பட் மேபி நம்ம ஷார்ட் டேர்முக்கு இதெல்லாம் இதுக்கு முன்னாடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டைமில் ஷார்ட் டேர்ம் பண்ணிவிட்டு எக்ஸிட் கூட வந்து பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் இந்த பங்குல வந்து ஏற்பட்டது, ஒன்லி ஃபார் ஸ்விங்குக்கு வந்து ஏற்பட்டது. பட் இப்போது எந்த ஒரு ரேட் அப்படின்னு தெரில. பட் ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல கரெக்ஷனை கொடுத்துருக்கு. மேபி மார்க்கெட்டில் ஒரு கண்ணு பட்டுதுன்னா இந்த ஸ்டாக்கில் ஒரு ரிவர்சல் ஏற்படலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இதோட ஆல் டைம் லோவை வந்து கரெக்டாக வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து அதுவும் ஒரே ஸ்டாக்கில் இவ்வளோ குவான்டிட்டி, அதுவும் இந்த மாதிரி சின்ன கம்பெனிஸில் இவ்வளோ விலையில் இருக்கக்கூடிய பங்குல நம்ம கொண்டு போய் பணத்தை போடுறது, அதுவும் ரொம்ப பெரிய பணத்தை போடுறது என்னை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். இதே நமக்கு ஒரு 30% இல்லை ஒரு 25% லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருந்தாலும் ஒரு தரமான நிறுவனமாக இருந்ததுன்னா போதும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஏன்னா மார்க்கெட்டோட சென்டிமெண்ட் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி மார்க்கெட் சென்டிமெண்ட்டை பொறுத்து நம்மளுடைய முதலீட்டு முடிவுகள் மாறணுங்கிறது என்னுடைய பார்வையிலிருந்து நான் பார்க்குறேன். ஸோ இதே சமயத்தில் இப்போ நல்ல ஒரு குவாலிட்டியான பங்குன்னா அது நம்ம டிசிஎஸை வந்து எடுத்துக்கலாம். ஸோ டிசிஎஸ் நல்ல குவாலிட்டியான பங்கு. ஸோ நல்ல ஒரு ரிஸ்க் ரிவார்ட் பொசிஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிது. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம ஒரு பெரிய பணத்தை பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா பெரிய ஒரு ரிஸ்க், ஒரு டவுன் சைட் ரிஸ்க்கை பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல பார்க்க முடியாது. ஒரு டீசெண்டான ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 10 லட்சம் போடுறோம் அப்படின்னா ஒரு 25% ஏறிச்சுன்னா ஒரு 2.5 லட்சம் லாபம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைக்கும். போதுமான ஒன்றா தான் என் கண்ணுக்கு வந்து படுது. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் எடுத்து நம்ம போகணும். அதுக்குன்னு இந்த மாதிரி பங்குகள் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி பங்குலையும் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம பார்க்கலாம். எப்போ அப்படின்னா ஸோ மார்க்கெட்டில் பெருசாக எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் ஸோ ஸ்மூத்தாக வந்து போகும். 23 அந்த 24 டைம்லலாம் ஸ்மூத்தாக போன ஒரு டைம், அந்த டைம்லலாம் இந்த மாதிரியான இடத்துல வந்து நம்ம ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் இப்போதைக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிட்ட தான் இந்த route mobile இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணிகிட்டே வாங்க. எந்த ஒரு கெட்ட செய்தியும் இல்லை. மேபி ஏதாச்சும் ஒரு அப்டேட் தெரிஞ்சதுன்னா நான் டெஃபினட்டாக அந்த அப்டேட்டை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்க்கும்போது யெஸ் பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா ஸோ யெஸ் பேங்க் வந்து ஒரு 4.2% ஸ்டேக் அடிஷ்னலாக வந்து இந்த கார்லைல் குரூப் கிட்ட இருந்து பை பண்ணுறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா யெஸ் பேங்க்குக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யெஸ் பேங்க்ல அவங்க ஸ்டேக்கை வந்து உயர்த்திட்டே தான் வந்துட்டு இருக்காங்க இந்த SMBC. So இருந்தாலும் இப்போதைக்கெல்லாம் இவங்க வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக உடனே இந்த யெஸ் பேங்க் அப்படியே இங்கேருந்து வானத்துக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இல்லை. ஸோ நமக்கு திரும்ப ஏதாச்சும் ஒரு நல்ல பொசிஷன் பார்த்தீங்கன்னா இதில் பில்ட் பண்ண முடிஞ்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா அப்போ வந்து நம்ம ட்ரை பண்ணலாம் ஒரு நல்ல விலைக்காக. ஸோ அடுத்தது டிசிஎஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் என்னன்னா ஸோ குவால்காம் அண்ட் இந்த டிசிஎஸ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணுறாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் மூலிமா ஒரு டிஜிட்டல் ஹப்பை வந்து இந்தியாவில் வந்து ஆரம்பிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் பெரும்பாலும் எங்கே சேவையை வழங்க போகிறாங்கன்னா இந்த டெலிகாம் செக்டருக்கு தான் பெரிய அளவுக்கு சேவையை வழங்க போகிறாங்க. கூடவே இன்னும் மற்ற ஏஐ போன்ற விஷயங்களையும் ரெண்டு நிறுவனங்களும் இணைஞ்சு இயங்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ காலத்துக்கு தகுந்த ஒரு மாற்றம் தொடர்ந்து இந்த நிறுவனங்களில் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ தொடர்ந்து நம்மளும் வந்து இந்த நிறுவனத்தை ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அகெயின் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்த டிசிஎஸ்லலாம் ஏற்பட்டதுன்னா அதை பிடிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். பட் லாஸ்ட் டைம் ஒரு பர்ஃபெக்டான ஒரு லெவலில் ஆப்பர்ச்சுனிட்டியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கும் ஏற்பட்டது, நம்ம நண்பர்கள் பலருக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டது. பலரும் பார்த்தீங்கன்னா அதை கேப்சர் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ திரும்ப வாய்ப்பு வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். வராமல் மேலே போனாலும் ஒரு நல்ல விஷயமா தான் என் பார்வையிலிருந்து படுது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஹூண்டாய் மோட்டார் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்காக இருக்குது. ஹூண்டாய் மோட்டார் மட்டும் இல்லை, எல்லா ஆட்டோ செக்டர் பங்குகளும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏற்றத்தை மட்டும்தான் கொடுத்துட்ருக்கு. ஸோ இப்போ ஆல் டைம் ஹையை வந்து ஹூண்டாய் மோட்டார் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. ஸோ இந்த வேஜ் செட்டில்மெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா இப்போது முடிச்சிருக்காங்க. இதுவும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு சொன்னாலும் கூட இப்போதைக்கு இந்த ஜிஎஸ்டி தான் இந்த ஆட்டோ செக்டர் பங்குகளை மேல் நோக்கி வந்து இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. பட் ரொம்ப வந்து ஓவர் வேல்யூட் பொசிஷனுக்கு இந்த ஹூண்டாய் மோட்டார் வந்து போயிருச்சு. அதனால டெஃபினட்டாக வந்து இப்போ கரெக்ட் ஆகலைனாலும் பின்னாடி வந்து கரெக்ட் ஆகும். ஸோ எப்படி வந்து பலரும் போய் டாடா மோட்டாரில் உளுந்து இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. கீழே இறங்கி எல்லா ஆட்டோ செக்டரும் இறங்குது, என்னோடது ஏற மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கவலையில் பலரும் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதை நம்மளும் வந்து கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ரஷ் பண்ணி ஹூண்டாய் மோட்டார் பின்னாடி நம்ம இப்போ போனோம்னா ஸோ அதே நிலைமை எங்கேயும் வந்து ஏற்படும். ஸோ அதனால் ஒரு பெட்டர் லெவலுக்காக வெயிட் பண்ணி முதலீடு பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணணும். ஹூண்டாய் மோட்டாரும் குளோபலாக பார்க்கும்போது ஒரு சிறந்த ஒரு கம்பெனி. ஸோ பல இடத்துல யூரோப் யூனியன் அண்ட் இந்த யூஎஸ் போன்ற இடத்துலலாம் கொடி கட்டி பறந்துட்டு இருக்காங்க. நல்ல சேல்ஸை பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் மோட்டார் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும் ஓட்ட காரையே வச்சு ஓட்ட மாடலையே வச்சு இன்னும் ஓட்டிகிட்டு இருக்காங்க. பட் இவங்களுடைய பிளான் பார்க்கும்போது ஒரு 30 வண்டிக்கிட்ட வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் இவங்க எவ்வளோ சீக்கிரம் தொடர்ந்து வந்து லான்ச் பண்ணுறாங்க, அந்த லான்ச்சோட சக்ஸஸ் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு ரீரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஹூண்டாய் மோட்டரில் இருக்குன்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வெயிட் லாஸ் ட்ரக் அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் விட்டு இந்த வெயிட் லாஸ் ஓசம்பிக்கை தூக்கிட்டு இந்த செய்தித்தளங்கள் எல்லாம் வந்துடும். ஸோ இப்போ என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, ஸோ டாக்டர் ரெட்டி பார்த்தீங்கன்னா இந்த பேட்டன்ட் எக்ஸ்பைரிக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறத ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த மார்ச்சில் வந்து எக்ஸ்பைரி ஆயிரும் இந்த செமக்ளூடைடோட பேட்டன்ட்டு. ஸோ இப்போ அதுக்கு தேவையான இந்த ஏபிஐ மூலப்பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பண்ணுறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் போயிட்டு இருக்கு. அதை தயார் பண்ணிட்டு இருக்கிறதாவும் ரெட்டி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி டாக்டர் ரெட்டி மட்டும் இல்லை, இந்த ஏபிஐ பண்ணக்கூடிய நிறுவனங்களும் இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா ஹை வால்யூம்க்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ சைனாவோட தலையீடு இந்த ஏபிஐயில் பெரிய அளவுக்கு இருக்கும். ஸோ அதை டேக்கிள் பண்ணணும்னா இப்போ இருந்தே நிறுவனங்கள் வந்து இதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ பார்ப்போம் எப்படி வந்து சக்ஸஸ் ஆகுதுன்ட்டு. ஸோ ஏபிஐ பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ், அதே மாதிரி இந்த ரெட்டி போன்ற நம்ம நாட்டு ஃபார்மா கம்பெனிஸ்க்கும் பாசிட்டிவ் நியூஸ். பட் எல்லாரும் கொண்டு வந்து இந்தியன் மார்க்கெட்டில் இந்த செமக்ளூடைடை விற்கும் போது அதற்கான ஒரு விலை எப்படி இருக்கும், ஸோ எல்லாத்துக்கும் அந்த பெனிஃபிட் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் என்னுடைய கொஸ்டினாக இருக்குது. பட் அதே சமயத்தில் நாட்கோ ஸோ தெளிவாக இருக்காங்க. ஸோ இங்கே விற்றாலும் கூட பெரிய அளவு லாபம் கிடைக்கலினாலும் அமெரிக்கா மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டாக லான்ச் பண்ணுறதுக்கான ஒரு உரிமத்தை வந்து வச்சுருக்காங்க. பட் அதுக்கு இன்னும் வந்து டைம் ஆகும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதுக்கு முன்னாடி கூட நம்ம அதை பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பொறுத்திருப்போம், நல்ல ஒரு வாய்ப்பு இதில் ஏற்படும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அப்போது இவ்வளோ நாள் பொறுத்திருந்து அதில் என்ன நம்ம பிடிக்கணும்னு நினச்சோமோ அந்த குவான்டிட்டியை ஒரே நாளில் பிடிக்கிறதுக்கான சான்ஸ் ஏற்படும். ஸோ அப்போ எத்தனை பேர் எத்தனை பேர் இந்த ஸ்டாக்கில் ஆர்வமாக இருக்காங்கங்கிறத பார்க்குறதுக்கு நான் வந்து ஆர்வமாக இருக்கேன். ஸோ அடுத்தது நாட்கோ ஃபார்மா அப்டேட் தான். ஸோ இப்போது இந்த நாட்கோ ஃபார்மாவில் சத்யவாணி நன்னப்பனேனி அப்படிங்கிற ஒருத்தர், ஸோ ப்ரொமோட்டர் குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் பார்த்தீங்கன்னா ஒரு 17,149 பங்குகளை வந்து இந்த வாரம் வந்து விற்றுருக்காங்க. ஸோ இவங்க இந்த நாட்கோ ஃபார்மாவில் ஒரு 4,20,000 பங்குகளை வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வெறும் 17,149 ஷேரை மட்டும் விற்றுருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா போன வருஷமே நடந்துட்டு இருந்தது. அப்போ கூட நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். நாட்கோ ஃபார்மாவில் ப்ரொமோட்டர் செல்லிங் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். பட் அங்கேருந்து பங்கு 50% கரெக்ட் ஆயிருச்சு. ஸோ இப்போவும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்துட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் ஷேர் ப்ரைஸ் வைஸில். பட் கம்பெனி அடுத்த ஒரு ஃபஸ்ட்டு குவார்ட்டர், அதாவது லாஸ்ட் குவார்ட்டர் வரைக்கும் ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணுவாங்க. ஸோ ப்ராஃபிட்டில் பெரிய ஒரு டிப் வராது அப்படிங்கிறத உறுதியாக இந்த இடத்துல என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அங்கே ரெவ்லிமிட் பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ வேணால் விற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஸோ அதனால் திரும்ப முன்ன போன இந்த ஸ்டாக் கிராஷ் ஆகும்போது இருந்த ஒரு சூழ்நிலை திரும்ப நாட்கோ ஃபார்மாக்கு ஏற்படாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா நான் பிலீவ் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டே மார்க்கெட் அப்டேட் மோஸ்ட்டாக எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.